Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் congress கட்சியின் சிறுபான்மை அணி துணைத் தலைவர் திரு Alim Al Buhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று அசாம் மாநிலத்தில் ஒரு பரபரப்பு நிலவுகிறத பார்க்க முடியுது. rahul gandhi அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னது நான் தான் அப்படின்னு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் பிஸ்வ சர்மா தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருக்காரு. congress கட்சி வெளியிட்ட ஒரு வீடியோ பதிவை எடுத்து போட்டு இந்த மாதிரி congress கட்சியினர் காவல்துறையினரை தாக்குறாங்க அப்படின்னு அந்த வீடியோவை பதிவு செய்திருக்காரு. குறிப்பாக இந்த மாதிரியான நக்சலைட் டாக்டிக்ஸ் எல்லாம் வந்து எங்கள் இந்த அசாம் மாநிலத்தில் எடுபடாது, அசாம் மாநிலத்திற்கு சம்பந்தம் இல்லாதது அப்படின்னு குறிப்பிட்டு பதிவு செய்திருக்காரு. மக்களை தூண்டி விடுகிறார் rahul gandhi என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காரு. உங்களுடைய பதில் என்ன?
அமைதி வழி போராட்டங்கள், அகிம்சை வழி நடைபயணங்கள், ஊர்வலங்கள் எப்படி விடுதலையை பெற்று தந்தது என்று நிறைய இளைஞர்கள் வந்து, ஏன் அவ்வளோ ஏன் நான் ஸ்டூடெண்டா இருக்கும்போது கூட யோசிச்சிருக்கேன். ஸ்டூடெண்டா இருக்கும்போது அமைதியா உட்காந்துக்குவாங்க, இல்ல அமைதியா நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்து பிரிட்டிஷ் எப்படி ரேட்டில் ஆனாங்க, இதை பார்த்து பிரிட்டிஷ் எப்படி சுதந்திரத்தை கொடுத்தாங்க என்பதை இன்றைய நிகழ்வுகளின் மூலமாக மக்கள் புரிந்து கொள்வதற்கு இலகுவாக. ஊர்வலங்கள், பேரணிகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அமைதி வழியிலே செல்லக்கூடிய ஒரு பேரணி, அமைதியை வலியுறுத்தக்கூடிய பேரணி, ஒற்றுமையை, நேசத்தை, அன்பை, காதலை வலியுறுத்தக்கூடிய பேரணி. இன்னொன்று இன்சைட்டிங் வயலன்ஸ். narendra modi வந்து வன்முறை தூண்டும் விதமாக பேசினார், ஆனால் அந்த பேசின வீடியோவை காணோம் அப்படின்னு விசாரணை அறிக்கையிலே சொல்லியிருப்பார்கள் குஜராத் கலவரங்களின் போது. அதே மாதிரி அத்வானி வந்து பாபர் மசூதி பக்கத்துல பேசின அந்த வீடியோ வந்து வீடியோ எவிடன்ஸே இல்லாம போனதையெல்லாம் நம்ம வரலாற்றுல வந்து பார்த்தோம். அதே மாதிரி பிஜேபியினுடைய அந்த டைகர் சிங், ராஜா சிங் அவன்லாம் வந்து தொடர்ந்து இப்படி பேசினதுனாலேயே எம்எல்ஏ பதவியிலிருந்து பறிக்கப்பட்டு இப்ப மீண்டும் அதே இடத்துல ஜெயிச்சு அவன் அந்த ஆளுடைய பேச்செல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்படி இது வரைக்கும் இது ஒரு வகை வன்முறை வெறியாட்டங்கள் எப்படி முக்கியத்துவத்தை பெறுகிறது, வன்முறை பேரணிகள் எப்படி கலவரங்களாக மாறுகிறது, கலவரங்கள் எப்படி வந்து போலரைஸ் ஆகிறது, போலரைஸ் ஆகி அது எப்படி ஓட்டா மாறுதுன்னா அது ரொம்ப ஈஸி, அந்த கணக்கு ஈஸி. பெரும்பான்மை மக்களை தூண்டிவிட்டு சிறுபான்மையினரை அடிக்க வைத்து பெரும்பான்மை மக்களை ஒன்று சேருங்கள், நம்ம அரசியலை உங்களுக்கு பாடம் புகட்டுவோம் என்று சொன்னால் எல்லாம் பெரும்பான்மைக்காரங்க ஓட்டு போட்டுருவோம், அது வேற. ஆனால் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும். நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், மகாத்மா காந்தி வந்து எதற்கெடுத்தாலும் உண்ணாவிரதம் இருப்பார், உண்ணாவிரதம் இருப்பார். இந்து முஸ்லிம் கலவரம் நடந்ததாம், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் வெஸ்ட் பெங்காலில். அப்ப மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். உண்ணாவிரதம் இருந்த உடனே கடைசி நேரத்துல ரொம்ப கவலைக்கிடமாக மகாத்மா காந்தி அவர்கள் மாறிவிட்டார். அப்ப ஒரு இஸ்லாமியன் வந்து தான் கொஞ்சமா வச்சிருந்த உணவுப் பொருட்கள், கலவரங்களில் ஈடுபட்டு வந்த ஒரு இஸ்லாமியன் என்ன பண்ணியிருக்கிறான், தான் கொஞ்சமா வச்சிருந்த உணவை கொண்டு வந்து கொடுத்துட்டு, எப்பா செத்துக்கிட்டு தொலைச்சிட சாப்பிடு வேதனையா இருக்கு அப்படின்னா.
அப்ப இதெல்லாம் கேட்கும் பொழுது, சரி நீ சாப்பிட்டுருங்க, நாங்க திருந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அமைதி கொண்டு மக்களை திருத்த முடியும், சாந்தி சமாதானத்தை போதித்து தேசத்தை ஒன்றுபடுத்த முடியும், காதலை காட்டி அன்பை நேசத்தை காட்டி மீண்டும் இந்த தேசத்தை ஒன்று ஒற்றுமைப்படுத்த முடியும் என்று இன்னொரு மகாத்மா மகாத்மாவாகவே மாறி இருக்கிறார் rahul gandhi. அன்றைய மகாத்மா காந்திக்கு அப்புறம் இன்றைக்கு rahul gandhi. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி,
இந்த இல்ல இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்ரா தொடக்கத்திலேயே வந்து தடை போடப்பட்டுச்சு. குறிப்பாக மணிப்பூர்ல தொடங்கும் போதே இம்பால்ல இருந்து நீங்க ஆரம்பிக்க முடியாதுன்ற தடை விதி இருந்துச்சு. அப்போ வந்து தௌபால்ல இருந்து தொடங்குது. அப்புறம் நாகாலாந்து வழியாக இப்போ அசாம் வந்திருக்காங்க. இப்போ அசாம்லேயும் வந்து நேற்றும் வழிபாட்டு தலத்துக்கு போக முடியாம அவர் அனுமதிக்கப்படலை. இப்பயும் வந்து அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு. ஏன்னா தலைநகருக்குள்ள வந்தா டிராஃபிக் ஏற்படும்னு சொல்றாங்க. அப்போ அதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
வாங்க, கரெக்டு தான் நீங்க சொல்றது. நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாவை கீழிருந்து மேல் வரை தன்னுடைய பாதங்களில் ஏற்கனவே அளந்து விட்டார் தலைவர் rahul gandhi. இப்ப வந்து உங்களுக்கு பெரும்பான்மையான இடங்கள்ல பஸ்ல தான் போறாரு, வெகு சில இடங்கள்ல தான் நடந்து போறாரு. அந்த நியாயத்தை நீங்க பாக்குறதா இருந்தா கூட, நான் வரதுக்குள்ள நீங்க குறுக்கிட்டுட்டீங்க. நான் வேற வந்து அப்படி வரலாற்று ரீதியா வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்துகிட்டு இருந்தேன். நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன், அதுவும் நியாயமானது தானே. பட்டுன்னு we are sticking to the point. அப்போ நீங்க அப்படி யோசிச்சீங்கன்னா இதெல்லாம் வந்து bjp ஆளாத மாநிலங்கள்ல ஆரம்பிச்சது. முதல்ல Bharat Jodo Yatra first phase Tamil Nadu, Kerala, அப்புறம் கர்நாடகா, அந்த இப்படி வந்து வரும்போது bjp யை வந்து கொச்சிலே அடிச்சு துரத்தி விட்ட ஸ்டேட்ஸ் இதெல்லாம் ஓடுங்க அப்படின்னு சொல்லி, கேட்வே ஆஃப் சவுத் இந்தியா அப்படின்னு சொல்லப்பட்ட கர்நாடகாலேயே ஓட ஓட விட்டு விரட்டிட்டாங்க bjp. அதனால வந்து bjp முக்து சவுத்தாக இன்றைக்கு மாறி இருக்குது இல்லையா? சவுத்ல இருந்து ஆரம்பிச்சது எல்லாமே. அப்படியே போகும்போது அப்படியே நடந்து போயிட்டாரு. அப்போ அவரு முழுக்க முழுக்க எல்லா நாளும் தன்னுடைய கால்களாலே நடந்த போது ஏற்படாத கலவரம், ஏற்படாத பிரச்சனை, ஏற்படாத வன்முறை, ஏற்படாத தடுத்து நிறுத்துதல் இப்ப நடக்குதுன்னா ஸ்டார்டிங்கே மணிப்பூர். மணிப்பூர் இப்ப அவர் ஊர்வலம் போறதுனால மட்டுமா அவர் தடை செஞ்சாங்க. இதுக்கு முன்னால எப்ப வந்து இப்ப மணிப்பூர் போனாரு. ஒரு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம், ஈனம், வெக்கம், ரோஷம் இல்லாத ஒரு பிரதமரை பெற்றிருக்கிறோம். இதுவரை போய் மணிப்பூரை ஏனோட எட்டி பார்க்கல. எழுபத்தி ஆறு நாட்கள் கழித்துதான் தன் தேசத்தில் ஒரு பகுதியான மணிப்பூரில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறதே என்பதை அவர் உணர்ந்ததை போல திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டார் எழுபத்தி ஆறு நாள் கழிச்சு. அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இருக்கும்போது மணிப்பூருக்கு ஏற்கனவே தலைவர் rahul gandhi செல்லும் பொழுது இதே பாஜகவின் முதல்வர் பிரேன் சிங் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? கண்ணி வெடி வச்சிருப்பாங்க, கண்ணி வெடி வச்சிருப்பாங்க, கால் வச்சா rahul gandhi செத்து போயிருவாருன்னாரு.
கண்ணி வெடிகள் வச்சிருப்பாங்க.
பைத்தியக்காரனை, அதை காப்பாற்ற வேண்டியது ஓம் பொறுப்பு தானே. கண்ணி வெடி வைக்கிறது தேசத்தை தேச துரோகிகளுடைய வேலை அப்படின்னா அந்த கண்ணி வெடிகளிலிருந்து தேசத்தை பாதுகாப்பது உன் வேலை. அப்புறம் என்னதுக்கு நீ சிஎம்மா இருக்கிற, ரிசைன் பண்ணிட்டு போ, ராஜினாமா பண்ணு. அப்ப அன்றைக்கே தடுத்தார்கள், தடை செய்தார்கள். மக்கள் நாங்க பார்க்கணும்னு வந்தாங்க.
சோ அதுவும் பாஜக ஆளக்கூடிய மாநிலம். இப்ப அஸ்ஸாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலம். எல்லாத்தையும் விட ஹிமந்தா பிஸ்வா சர்மா எவ்வளவு அஃபண்ட் ஆனதுக்கு காரணம் என்னன்னா, he took it very personally. ஏன் அப்படின்னு சொன்னா, ஹிமந்தா பிஸ்வா சர்மா, அதுதான் இங்க புரிய வேண்டியது. ஏன் அதுக்கு காரணம் என்னன்னு நீங்க கேக்குறீங்க இல்லையா? மக்கள் ஒன்று கூடுவதனால் பிரச்சனை வரும், டிராபிக் இஷ்யூ வரும் அப்படின்னு சொன்னா, கீழே தமிழ்நாட்டில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடக்கும்போது ஏற்படாதது இந்த பக்கத்துல இருந்து நார்த் ஈஸ்ட்ல இருந்து இப்படி போகும்போது ஏற்படும் என்று சொன்னால் குழந்தை கூட ஏற்றுக்கொள்ளார். இது இட்லினா சட்னி கூட நம்பார். ஆனால் அதுல பெரும்பான்மை இடங்கள்ல வந்து பஸ்ல போறாரு. அப்ப நேத்து வந்து எதுக்கு, முந்தா நேத்து வந்து எதுக்கு கொடி தூக்கிட்டு அவருடைய வண்டியை மறிச்சீங்க? அப்படி வண்டியை மறிக்கும் போது அவர் எங்கேயாவது நின்று அவர் எங்கேயாவது நின்று உங்க இவர் நம்ம பிரிஜ் பூஷன் சிங் வந்து பத்திரிகையாளர்களே குத்திரும் குத்திரும் அப்படின்னு அப்படி பேசினாரா? இல்ல எங்கேயாவது வந்து அவருடைய காவலர்களை வைத்து தடுத்து நிறுத்தினாரா? அல்லது ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து தன்னை பார்க்க வந்த மக்களை கூட உயிருக்கு பயந்து இங்கிருந்து கையசைச்சாரா? என்ன பண்ணாரு? அன்பாக முத்தங்களை அள்ளி கொடுத்தார். எந்த மாதிரி முத்தம் அப்படின்னா, ஸ்மிருதி இரானிக்கு பார்லிமெண்ட்ல கொடுத்தாருன்னு சொன்னீங்களே அந்த மாதிரி. அதை கொடுக்கல, அப்படி கொடுத்ததா சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி முத்தங்களை அள்ளி கொடுத்தார், அன்பதானே கொடுத்தார். ஏன் பையன் நான் வர்றது உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டார். எங்காவது ஒரு இடத்துல நின்று இவனை வெட்டுங்கள், இவனை குத்துங்கள் என்றாரா? இவர்கள் வாழ தகுதியானவர்கள், இவர்கள் வாழ தகுதி இல்லை அல்லாதவர்கள் என்று சொன்னாரா? இந்த பெண்களை விடுங்கள், இந்த பெண்களை கற்பழியுங்கள் என்று சொன்னாரா? இவர்களுடைய வியாபார நிறுவனங்களை புறக்கணியுங்கள் என்று சொன்னாரா? இவர்களிடத்திலே பொருட்களை வாங்காதீர்கள் என்று சொன்னாரா? இவர்களை கொல்லுங்கள் என்றாரா? இவர்களை கற்பழியுங்கள் என்றாரா? இவர்களை வெட்டுங்கள் என்றாரா? இவர்களுடைய வீடுகளை கொளுத்துங்கள் என்றாரா? என்ன சொன்னார் rahul gandhi? எங்க எல்லா இடத்துலயும் நின்று love will overcome hate என்றார். அன்பு வெறுப்பை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வென்றே தீரும் என்றார். இது சொன்னதான் குத்தமா? நீங்க தடுத்து நிறுத்துங்கன்ற நான் அதை தான் நான் உங்களுக்கு ஆரம்பத்துல வந்துட்டு இருந்தேன் இல்லையா. வரலாற்று ரீதியாக மகாத்மா காந்தி நடக்க ஆரம்பிக்கும் பொழுதும் தன்னுடைய கால்களால் தேசத்தை அளக்க ஆரம்பித்த போதும் ஏற்படாத புரட்சி எப்போது மக்கள் மன்றத்திலே பேசு பொருளாகவும் எப்போது மக்கள் மன்றத்திலே விடுதலை வேட்கையை மூட்டியதென்றால் எப்போது முதன்முறையாக ஆங்கிலேயன் அவரை தடுத்து நிறுத்தினாலும் அப்பதான் ஏற்பட்டுச்சு. அது வரைக்கும் ஆங்கிலேயன் பண்ணிட்டு இருந்தது சர்வாதிகார ஆட்சி. இது காரணம் அதுவும் அடிமைத்தலை ஆட்சி, கலோனியல் ரெஜிம். அது அடிமைத்தலை ஆட்சி. அவன்கிட்ட நேர அவன் எதுவுமே கேட்கலாம் முடியாது. அப்படிப்பட்ட ஆட்சியையே ஒரு அமைதி பேரணி அசைத்து பார்க்கும் என்று சொன்னால் ஜனநாயகத்தின் பேரில் நடக்கக்கூடிய சர்வாதிகார ஆட்சி தானே. நீங்க டெக்ளேர் பண்ணலாம் நடத்தலையே. நீங்க rahul gandhi யை தொட்டிங்க கெட்டிங்கடா என்று சொல்ல வேண்டும்.
amit shah சொல்லி தான் ஹேமந்த் பிஸ்வ சர்மா இப்படி பண்றாரு, தடுக்கிறாருன்னு சொல்றாரு இல்லையா? ஹேமந்த் பிஸ்வ சர்மா பர்சனலா இதை எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அப்ப amit shah சொல்லி தான் செய்யறாருன்ற rahul gandhi கூற்றம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
amit shah எல்லா முதல்வருக்கும் தான் சொல்லுவாரு. ஹேமந்தா பிஸ்வா சர்மா கொஞ்சம் கொடுத்த காசுக்கு மேல கூவுறாருல்ல, அது எதுக்குன்னு சொல்றேன். பர்சனலா எடுத்துக்கிறாருன்னா பயம் வந்துருச்சுங்க. அதாவது rahul gandhi முதல்ல நடக்கும் போது என்ன நினைச்சாங்க, என்ன நீங்களே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் rahul gandhi தலைவர் rahul gandhi bharat jodo yatra நடக்கும் என்ன சொன்னாங்க? இவர் பப்பு சிறுவன், என்ன வெளிநாட்டுக்கு போறது டைம் இல்லையா, டிஷர்ட்னா ஐம்பதாயிரம் போட்டிருக்காரு, ஷூன்னா இருபத்தஞ்சாயிரம் போட்டிருக்காரு, லேசுனா எப்படி கட்டுறாரு, ஏசி அறைகள் இருக்குது, லாரி வீடுங்களை பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு நினைச்சு கூட பாக்கல. நீ உதாரணத்துக்கு சொல்லுங்களேன், rahul gandhi நடக்கிறாரு, நானும் நடக்கிறேன்னு மோடி நடப்பாரா? முடியாது. சரி, எனக்கு பதிலா எங்க இருக்கிற யாரையும் நடக்க விடுவோம் நடக்க விடுவாரா? அவர் சாவு வீடு இருந்தா அவர் தான் போனோம், கல்யாண வீடு இருந்தா அவர் தான் மாப்பிள்ள.
என்ன இந்து விதிகளை மீறி அந்த பிராண பிரதிஷ்டை வந்து இவர் செய்யக்கூடாதுங்கிறாங்க. பொண்டாட்டி கூட வாழாத நீ எப்படி ராமபக்தன் ஆவன்னு சுப்பிரமணிய சாமி கேட்கிறாரு. எதையுமே காதுல வாங்காம மோடி தான் இதை வாங்கி தந்தார். அவர் அந்த அளவுக்கு ஒரு விளம்பர பித்து ஏறி போன பிரதமர். அப்போ ஒரு நடைபயணத்தை மேற்கொள்ளும் பொழுது எவ்வளவு rahul gandhiயை ஏளனம் செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள், அப்படியே போச்சு. யாத்திரை காஷ்மீரை அடையும் பொழுது rahul gandhiயின் தாடி வளர்ந்ததை விட rahul gandhiயின் தாடி வளர்ந்ததை விட rahul gandhi ஒரு தலைவர் தான் என்கின்ற பிம்பம் இந்தியா முழுக்க வெடித்தது. அதனுடைய ரிசல்ட் தேர்தலில் பார்த்தாங்க. பிஜே நான் எப்போதும் சொல்லுவேன், only B J P will get rattled only when they see electoral results. Electoral results பார்ப்பான், ஐயோ கர்நாடகா காலி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கருடைய தேர்தல் முடிவுகள் வந்து அதுக்கான காரணமே வேற. இந்த பக்கம் நீங்க கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் தேர்தலுடைய முடிவுகள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த முடிவுகள் சொன்ன இமாச்சல பிரதேசத்திலையும் பார்த்த முடிவுகளுடைய தேர்தல் முடிவுகள் வந்து பாரத் ஜோடோ யாத்திரையினுடைய மிகப்பெரிய தாக்கம். இன்னும் ஆரம்ப நேரத்துல அங்கிருந்து ஆரம்பிச்சதுதான். ஆனா நார்த் ஈஸ்ட்ல வந்து மோடி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் இருப்பதும், மணிப்பூருக்கு சென்று போய் என்னன்னு பார்க்காமல் இருப்பதும், நாகாலாந்துல இருந்து ஒரு டெலிகேஷனே வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அமித்ஷாவை சந்திச்சு யூனிஃபார்ம் சிவில் கோடை பத்தி பேசும்போது கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அங்க உள்ள கிறிஸ்தவர்கள். யூனிஃபார்ம் சிவில் கோடு மூலமா நாங்கெல்லாம் ட்ரைபல் பீப்புள், எங்களை நீங்க ஏதோ காரணம் பண்ணீங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. மணிப்பூர் மக்கள் Biren Singh is the architect behind the ethnic cleansing என்றார்கள். ஒரு விலைவாசி உயர்வை தடுத்து நிறுத்த முடியாத துப்பற்ற முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா என்ன சொன்னார்? முஸ்லீம்களால தான் விலைவாசி, காய்கறி விலைவாசி ஏறுதுன்னார். இந்த மாதிரி லூஸ்தனமான வாதங்களை வைக்கக்கூடிய முதல்வர்களை பெற்றிருப்பதனால் இந்த மாநிலங்கள்ல நமக்கு கிரிப்பு போகுது, இந்த மாநிலங்கள்ல வந்து நம்மளுக்கு வந்து நம்ம கைவிட்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது ஒரு யாத்திரை, அந்த யாத்திரையினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்று ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரையில பார்த்தாங்க என்பது ஒரு காரணம் என்றால், பாரத் ஜோடோ நியாய யாத்திரா எப்ப நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த இந்தியா மீடியாவும் தன்னையே போக்கஸ் செய்ய வேண்டும் அல்லது செய்யும் என்று நினைத்துக் கொண்டிருந்த வேலை என்ன நடந்துகிட்டு இருக்கிறான். எப்படி எங்க பாவம் கஷ்டம் இருக்கத்தானே செய்யும். அமித்ஷா அவங்க இப்ப சொல்றாரு, ஏன் சொல்றாரு நீ கூட கேட்கலாம். பாரத் ஜோடோ யாத்திரை செய்யாது இப்ப ஏன் செய்யறாரு? ரிசல்ட்டை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, பயம் வரத்தானே செய்யும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பள்ளிவாசல போட்டாங்க, எண்பத்தி ஆறுல அதே பள்ளிவாசல வந்து பூஜை நடத்துறாங்க, தொண்ணூத்தி ரெண்டுல இடிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்து ஒன்பது பத்துல ஹைகோர்ட்ல தீர்ப்பு வாங்குறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வாங்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கட்டியே முடிக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி இரண்டு வரைக்கும் மொத்தம் எழுபத்தி மூன்று ஆண்டு கால நெரேட்டிவ்ங்க அது. எழுபத்தி மூணு வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு பில்டப் பண்ணி எலெக்ஷன் நேரத்துல இந்த ஒத்த கோயிலை திறந்து மொத்த ஓட்டையும் வாங்கிடலாம் நினைக்கும் போது நீங்க பாட்டுக்கு குறுக்க முறுக்க நடந்தா பாவம் கவலையா இருக்காதா, கலக்கமா இருக்காதா, பயமா இருக்காதா?
இல்ல இல்ல நார்த் ஈஸ்ட்லயே, அதாவது நார்த் ஈஸ்ட்லயே இவ்வளவு பிரச்சனைகள் அப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் உத்தரப்பிரதேசம் போக வேண்டியதா இருக்கு.
அந்த பயத்தின் வெளிப்பாடுதான்.
உத்தரப்பிரதேசத்துல பத்து நாட்கள் பயணம் இருக்கு. யோகி ஆதித்யநாத் என்ன பண்ண போறாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
தாறு மாறா இருக்குங்க, தாறு மாறா இருக்குங்க. ஆட்சி அதிகாரம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு முதல்வர் ஆளக்கூடிய மாநிலம் யூபி. அவங்க லட்சணத்தெல்லாம் புட்டு புட்டு வைப்பாரு. இப்ப இமந்தாக்கு என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க? ஏற்கனவே இமந்தா ஒரு விஸ்வ இமந்தா பிஸ்வா சர்மா வந்து அவன் வந்து he is a power thirst fool.
அதிகார வெறி பிடித்த ஒரு மடையன் ஹிமந்தா பிஸ்வா சர்மா. அப்போ இங்கிருந்து Congress ல இருந்து அங்க, அங்கிருந்து இங்கே என்று கட்சி மாறக்கூடிய ஆள் அதிகாரத்திற்காக. சாரதா ஊழலில் குற்றம் சாட்டப்பட்டு கடுமையான விசாரணை பிடியில் இருந்தபோது அதிலிருந்து தப்பிப்பதற்காக பாஜகவில் ஓடி தங் தஞ்சம் புகுந்த ஒரு ஊழல் பெருச்சாளி, மோஸ்ட் கரப்ட் சிஎம் ஹிமந்தான்னு உள்ள நுழையறதுக்கு முன்னாலே ட்ரெண்ட் பண்ணிட்டார் rahul Gandhi. Most corrupt C M, most இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மான்னு அப்போ கடுப்பாக தான் செய்யும். அதுதான் கொடுத்த காசு மேல கூறாருன்னு ஏன் பர்சனலா எடுத்துக்கிட்டாருன்னா அதான் சொல்ல வந்தேன். அதான் வரத்துக்குள்ள நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் பர்சனலா எடுத்துக்கிட்டாருன்னு சொன்னா, கடந்த இரண்டு நாட்கள் இந்தியாவிலேயே மிகவும் ஒரு கரப்டான சிஎம்னா அது ஹிமந்தா பிஸ்வா தான் அப்படின்னு ட்விட்டர்ல ட்ரெண்ட், இந்தியாவிலே நம்ம பயங்கரமான ட்ரெண்ட், எல்லா மீடியா பேச ஆரம்பிச்சு மோஸ்ட் கரப்ட் சிஎம். கடுப்பா வரல பாவம், எத்தனை கட்சி மாறி இருப்பாரு, யார் யார் காலெல்லாம் விழுந்திருப்பாரு, எவ்வளவு ஊழல் பண்ணியிருப்பார் சிஎம் ஆகிறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆளு தன்னுடைய இமேஜ் வந்து தொலைக்கிறாரு, அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் பூஜ்ஜியமாக போறாரு, அது rahul gandhiயோட யாத்திரையால அது நடக்க போகிறது எனும் போது பயப்படும். அப்போ அடுத்தது யூபிஐ அடையும் போதெல்லாம் வரட்டுங்க, மகாத்மா காந்தி நடத்திய அகிம்சை வழி போராட்டங்களில் விழாத தலைகளா? நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு காந்தி தான் முன்னுதாரணம். அகிம்சையா இருக்கிறேன், என்னை நீ அடித்தால், மண்டையை உடைத்தால், என்னை கொலை செய்தால், சிறையில் அடைத்தாலும் நான் அப்புறம் மகாத்மா காந்தி மேல போடாத வழக்க அவரை அடைக்காத சிறையா, தலைவர் நேரு பார்க்காத சிறையா, நேருடைய பேரம் பார்க்காம போறதுக்கு? அதான் சொல்லியாச்சு. அன்னைக்கு ஒரு சுதந்திர போராட்டம் வெள்ளையனை எதிர்த்து, இன்றைக்கு இரண்டாவது சுதந்திர போராட்டம் இந்த கொள்ளையர்களை எதிர்த்து அப்படின்னும் போது அடிக்கட்டுங்க. அரசு மிஷினரிஸ வந்து இப்ப இந்த மாதிரி பேச, இதைத்தான் அவங்க வந்து இன்சைட்டிங் வயலன்ஸ் சொல்றாங்க. நான் சொல்றது சட்டப்படி நடக்கக்கூடிய ஒரு யாத்திரையை, அகிம்சையின் வழியில், காந்தியின் வழியில் நடக்கக்கூடிய ஒரு யாத்திரையை நீங்கள் அரசு அடக்குமுறை கொண்டு அடக்கினால் அந்த இடத்தில் எதிர்த்து நின்று நீங்கள் அடக்கக்கூடிய அடக்குமுறையை நாங்கள் அகிம்சை வழியில், காந்தியின் வழியில் அதை தாங்கிக் கொள்வோம் என்று சொல்வது வன்முறையாகுமா? நாங்க என்ன பாரத் ஜோடோ யாத்திரை இங்கிருந்து கீழ இருந்து மேல போய் ரீச் ஆகிற வரைக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க, பயந்து போய் என்னென்னலாம் பண்ணாங்க தெரியுமா? கேஜிஎஃப் படத்துக்காரங்களை போய் உங்களை இவர் வந்து உங்க படத்துக்கு மியூசிக் யூஸ் பண்றாங்க, இவங்க மேல கேஸ் போடணும்னு போட்டானுங்களே, இவனுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க? பயம் எப்படி பயந்தானுங்க? கேஜிஎஃப் படத்தை நான் எடுத்து கூப்பிட்டு உங்க கேஜிஎஃப் படத்தை பேக்ரவுண்ட் மியூசிக் யூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பயந்தானுங்க பாரத் ஜோடோ யாத்திரை. அங்க ஒண்ணுமே சொல்ல முடியல, மக்கள் பயங்கரமான ரெஸ்பான்ஸ். இப்ப என்னன்னா வேற வழியே இல்லை, செஞ்சே ஆகணும். தேர்தல் இருக்கு. நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், பாஜக ஒன்றுக்கு தான் பயப்படும், அது என்னன்னா தேர்தல் மட்டும்தான். தேர்தலுக்கு எப்படி பயப்படுவாங்கன்னா, சிவராஜ் சிங் சௌகான் போய் எஸ்டி மக்களுடைய காலை கூட கழுவி குடிப்பார் தேர்தல் வருதுன்னா. தேர்தல் அடுத்து மோடி என்னென்னலாம் ஸ்டண்ட் அடிக்க போறாங்கன்னு பாருங்க, தேர்தல் வரப்போகுது, என்னென்னலாம் விட்டு என்ன மாதிரி எல்லாம் பல்ட்டி அடிப்பாருங்க. தேர்தல் வரப்போகிறது என்றால் வித்தியாச வித்தியாசமான ரூபம்லாம் எடுப்பார்கள். இந்த நேரம் பார்த்து எழுபத்தி மூன்று ஆண்டுகளாக உருவாக்கி வைத்த ஒரு பிம்பம். அந்த அதுலயும் குறிப்பா என்கிட்ட கேட்டாங்க, மோடி தான் இதை செஞ்சாருன்னு ஒரு பில்டப் வேற. நாற்பத்தி ஒன்பதில் பாபர் மசூதி பூட்டப்பட்டதற்கும் மோடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எண்பத்தி ஆறில் பூட்டப்பட்ட கோயிலில் சிறை வைக்கப்பட்ட அந்த மசீதிலே பூஜை நடத்துவதற்காக பாபர் மசீதை திறந்து விட்டதற்கும் மோடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தொண்ணூத்தி ரெண்டிலே பாபர் மசீத் இடிக்கப்பட்ட போதும் மோடிக்கும் அதற்கும் என்ன சம்பந்தமும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்துல அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தந்த போதும் பாபர் மசூதிக்கும் மோடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்குமே மோடிக்கு சம்பந்தம் இருக்கா என்ன? ஒருவேளை அதைத்தான் சொல்ல வரீங்களா? மோடி ஆட்சியில் சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு வந்துச்சு, அப்ப நீங்க ஒருவேளை இப்படி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ரஞ்சன் கோகாய் கூப்பிட்டு நான் சொல்ற தீர்ப்பை வாசின்னு சொல்லியிருந்தா மட்டும்தான் இதுக்கு மோடிக்கு சாதகம்னு சொல்லுவோம். இளையராஜாங்கிற ஒரு அறவைக்காட்டு மடையன் பேசுறானுங்க. இளையராஜா இந்த பைத்தியக்காரன் இளையராஜா, மோடி இதுக்கு இதுக்கு மேல என்ன சாதனை பண்ண முடியும்? அம்பேத்கர் உன்னை மன்னிப்பாரா இளையராஜா கேட்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர் அம்பேத்கரை மோடியோடு கம்பேர் பண்ணி சொன்னியே, இந்த இளையராஜாவை அம்பேத்கர் மன்னிப்பாரா? அம்பேத்கருடைய ஆன்மாதான் உங்களை மன்னிக்குமா? இதுக்கு மேல என்னங்க செய்யணுங்கிற மோடிக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? எனக்கு ஒண்ணுமே புரியல. மோடியுடைய ஆட்சியிலே சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்துச்சு, அல்ல அதுக்கும் மோடிக்கு தான் சம்பந்தம்னா அப்ப சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மோடி தான் வாசிக்க வச்சாரா? சரி, இப்ப பாயிண்ட் வர்றேன். இப்படி எல்லாம் பண்ணி தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மேட்டரை, தனக்கு நான் எழுபத்தி மூணு வருஷமா நடந்த ஒரு விஷயத்தை தனக்கு அதை வந்து அரசியலுக்காக பயன்படுத்த வரும்போது, அதுலயும் குறிப்பாக எழுபத்தி மூணு வருஷமா நடந்த ஒரு மேட்ரு இவருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, அதை என்னமோ தான் தான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து உள்ள நுழையும் போது திடீர்னு rahul gandhi ஒரு யாத்திரை நடத்தி மக்கள் மன்றத்திலே கன்ஸ்ட்ரக்டிவ் மேட்டர்ஸையும் முக்கியமா ஆக்கப்பூர்வமான விஷயங்களையும் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா கடுப்பாரத்தானே செய்யும்.
இல்லை, அதான் நம்ம அந்த அந்த பாயிண்ட் தான் வரேன். அதாவது இந்த அயோத்தியால நேற்று பிரான் பிரதிஷ்டை நடந்து முடிந்த பிறகு இன்றைக்கு நம்ம கூட்டத்தை பார்க்கிறோம். மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம், கூட்டத்தில் நெருக்கி நிறைய பேர் காயமடைகிறாங்க, பக்தர்கள்லாம் காயமடைகிறாங்கன்ற செய்திகளும் பார்க்கிறோம். அந்த மாதிரி சமயத்தில் rahul gandhi யினுடைய யாத்திரை யூபிக்கு போகிற பொழுது பத்து நாள் பயணம் அப்படின்றப்போ இன்னும் இந்துத்துவ ஹார்ட்கோராக இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் கடந்து போகும் பொழுது என்ன மாதிரியான அணுகுமுறைகள் இருக்கும், எப்படி அதை சமாளிக்க போறாங்கன்றது இருக்கு இல்லையா?
ஆனா அதுதான் இப்ப உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் அடியுங்கள் உங்கள் குண்டான் தடிகளையும், சிறைகள் என்ன சிலுவைகள் என்ன, சிரச்சேதமே செய்தால் கூட சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொண்டு இந்த தேசத்திற்காக உயிர் நீக்க இங்கு காங்கிரசின் ஒவ்வொருவரும் தலைவர் rahul gandhi யின் தலைமையேற்ற படை இங்கு இருக்கிறது. நேற்றை கூட நாங்க வந்து சாலை மறியல் பண்ணி ரோட்ல இறங்கி போராடணும், அசாமில் தலைவர் rahul gandhi மறிக்கப்பட்டதற்காகவும் அவர் வந்து கோயிலுக்குள் அனுமதிக்கப்படவில்லை என்பதற்காகவும். ஏங்க, கோயிலுக்குள் புகுந்து நீங்க ஒரு கோயில் ஒண்ணு கட்டுறீங்க, அதை வந்து ராமரே ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது என்னுடைய வேற சப்ஜெக்ட், அதை பத்தி பேசினா இன்னொரு முக்கால் மணி நேரம் பேசிடுவோம் நானே. அது ராமரே அந்த கோயிலை ஏத்துக்க மாட்டார். ஏன்னா ஒரு ஒரு ஏப்பா நானே ஒரு கடவுள், எனக்கு இருக்குப்பா இன்னொருத்தருடைய கடவுளை இடிச்சு கட்டுறீங்கன்னு கேட்பாரு. அப்படி அந்த கோயிலுக்குள் அரசியல் செய்வதற்கு ஒரு ஒரு மனிதனை அனுமதிக்கிறீர்கள், கோயிலுக்குள் வணங்க செல்லும் ஒரு மனிதனை தடுக்கிறீர்கள். அப்படின்னும் போது உங்க அடக்குமுறையை மக்கள் புரிஞ்சுக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு நாள் ஏமாத்துவீங்க? நான் கேட்கிறேன், எவ்வளவு நாள் ஏமாத்துவீங்க அப்படி? இப்ப இதுல ஒரு பியூட்டியை பாருங்க. இவங்க ஏன் இந்த யாத்திரையை பார்த்து பயப்படுகிறார்கள் என்றால் அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த கூட்டம் எல்லாம் கூடிச்சு இல்ல, அது அதுவா கூடிச்சுன்னு நினைச்சீங்கன்னா நான் உங்களுடைய அறியாமையை நான் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர், அமிதாப் பச்சன், ரஜினி, இந்த கூட்டின மூடர்கள் கூட்டம்லாம் கரெக்டான ஆளுங்க சொல்லுங்க. இந்தியால மிகச்சரியான ஆட்கள் நிறைய பேர் போல. அதுக்கு எங்க தலை தோனி போகவே இல்லை. நல்ல மனுஷங்க இருக்காங்க நாட்டுல, நல்ல மக்கள் இருக்கிறாங்க நாட்டுல.
ஸ்ட்ராபெரி தோட்டத்துல இருந்தார்.
அந்த இவர் இருக்காரு பாருங்க, பொல்லாதவன் படத்தெல்லாம் வில்லனா வருவாரு ஒருத்தர் நடிகர்,
ஆமா
இறந்துருவாரு ரவுடி சத்தத்துல பண்ணி. அவரு
ஆமா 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 ஆமா.
அவர் பாருங்க போட்டிருக்காரு, மதமும் ஆஹ் கோயிலும் வந்து அரசியல் ஆயிடுச்சுன்னா நாடு அழியிறது தடுக்க முடியாது. இவங்கெல்லாம் யாரும் இப்ப rahul gandhi உங்களை போய் போட சொல்றாரா? அப்படி கிடையாது. இவங்கெல்லாம் நியாயத்தின் பக்கம் நிக்கிறோம், நடுநிலையாளர்கள். சச்சின் மாதிரி கோழைகள் அந்த ஆள் வந்து கிரவுண்ட்ல சொந்த நாட்டுக்காரனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலே கேட்க மாட்டான். இவர் திடீர்னு பொத்துக்குச்சு ரயானா பாப்பாடு இந்தியாவில இருக்க விவசாய போராட்டத்தை சொன்னோன்னே எந்திரிச்சு போயிட்டாரு. சொல்றான் பிஜேபிக்காரன் பேசு அப்படின்னு. ரஜினி சொல்லவே தேவையில்லை, அந்த ஆளு ஒண்ணுமே தெரியாது, வரலாறே தெரியாது, கடந்து வளர்றான் அந்த மைக்க மைக்க நீட்டணும்னு. அமிதாப் பச்சன் சொல்லவே தேவையில்லை, இவங்கெல்லாம் நல்லா பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு நமக்கு எங்க ரைடு வந்துருமோன்னு. கங்கனா ரணாவத், எம்மா நீ உனக்கு படத்தை தான் நடிக்க தெரியாது அப்படின்னு சொன்னா இங்க குதிக்குது, இங்கேயுமா நடிக்க தெரியல உனக்கு, அப்படியே ஒரே இவ்வளவு நாள் எங்க இருந்த? அதுக்கு மேல இந்த இவன் யாரு, அனுபம் கேர், ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவர் செக்யூலர். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அவர் வந்து இந்துத்துவவாதி. இப்போ அப்படியே சும்மா சாலை கட்டினது என்ன, வணங்கினது என்ன. இப்ப இதை யாரெல்லாம் இதற்கு எதிராக ட்வீட் போடுறாங்களோ அவங்களெல்லாம் கடுமையா வசைப்பாடுறது இவங்க இறங்கி எதிரானா நடுநிலையா பேசுறவங்களுக்கு. இப்போ இவைகள் எல்லாம் ஒன்று கூடி இருப்பது என்பது வேறு. அந்த உங்க கொஸ்டினுக்கு வர்றேன். இவங்கெல்லாம் ஒன்று கூடி இருப்பது எல்லாமே வந்து கூலிக்கு மாரடிக்கிற அயோக்கிய கூட்டங்கள், மிரட்டலுக்கு பணிந்து போய் வந்த கோழை கூட்டங்கள் இவைகள் எல்லாம். இவைகள் எல்லாம் கடவுளை வணங்க வந்த கூட்டம் அல்ல. உண்மையிலேயே கடவுளை வணங்கும் rahul gandhi நான் கடவுளை வணங்குவதற்கு எனக்கு கதவை திறங்கள் என்றால் அவருக்கு தடை விதித்தார். இது நாடக கம்பெனி. இது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை, ஆனா இந்த கூத்தாடிகளுக்கு அனுமதி. என்னத்தை சாதிச்சிட்டாங்க? ரன்பீர் கபூர், ஆலியா பட், இது இந்த போது இதுங்கெல்லாம் போய் என்ன பண்ண போகுதுங்க? இதுங்கெல்லாம் இதுங்கெல்லாம் முதல்ல அசுத்த பிடிச்சது தெரியுங்களா? கடவுளுக்கு கடவுளை வணங்குவதற்கு இந்த அசுத்த பிடிச்சதுன்னா எதுக்கு? உண்மையான பக்தர்களையாவது அனுமதிச்சிருக்கணும், அதுவும் இல்லை. இப்ப என்ன அப்ப உண்மையான பக்தர் ஒருத்தர் கோயிலுக்குள்ள போறாருன்னா அவரை தடுத்து நிறுத்துறீங்க rahul gandhi. அப்ப இதை மக்கள் பார்க்கிறார்கள். இதுல என்ன தெரியுமா ஒரு பியூட்டி? இந்த யாத்திரையை பார்த்து narendra modi பயந்து, amit shah பயந்து, ஹிமந்தா பிஸ்வா சர்மாவை சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போடுங்க, அவர் வன்முறையா பேசுறாரு என்றெல்லாம் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, கடவுள் நம்பிக்கையை வைத்து மதத்தை வைத்து அரசியல் செய்வது என்பது பொங்குகின்ற பாலை போல, சரியான நேரத்தை அதை ஆஃப் பண்ணிடணும். அப்பதான் பொங்குன பாலை நீங்க பிடிக்க முடியும். இப்ப இவன் என்ன பண்றாங்கன்னா ஓவரா ஹீட்டை வச்சு பொங்கி ஊத்திருச்சு. இப்ப பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பயப்படாதவர்கள் பாரத் ஜோடோ நியாய யாத்திராக்கு பயப்படுறாங்க, பயந்துதான் ஆகணும். நீங்க கேக்குறீங்க யூபிக்குள்ள போகும்போது என்ன நடக்கும்? நடக்கட்டுங்கிற. மதமும் கோயிலும் மசூதியும் சர்ச்சும் உனக்கு சோறு போடாது. கல்வியும் வேலை வாய்ப்பும் முன்னேற்றமும் தான் உன்னை படிக்க வைக்கும், உனக்கு சோறு போடும், உன்னை முன்னேற்றும், உன்னை முன்னேற்றும், உன்னுடைய சந்ததியரை வந்து சிறப்பாக்கும் என்பதை விளக்கி சொல்லக்கூடிய தலைவர் rahul gandhi உள்ள நுழைஞ்சா அசத்தியத்தையும் இருளையும் போக்கி வெறுப்பை போக்கி அன்பை புகுத்தும் பொழுது அங்கு சில கசப்பான அனுபவங்கள் நடந்தால் அது இந்த தேசத்திற்காக நாம் செய்யும் தியாகம் என்று ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இந்த கலவரத்தையா உண்டாக்குறாரு இல்லையே. யூபிக்குள்ளேயே போய் இதை பேசணும்ல. நாங்க யூபிக்குள் செல்லும் பொழுது காங்கிரசின் தொண்டர்படை தயாராக இருக்கிறது. எல்லாரும் we, we are here to volunteer ourselves. We are ready to volunteer ourselves when it reaches U P. யூபிங்கிறது நம்ம அழகான மாநிலங்க அது. இந்த கோர கோரத்தாண்டவம் ஆடக்கூடிய இவர்களுடைய பிடியில மாட்டிக்கிட்டு அவ்வளவு பெரிய மாநிலம் அல்லோல அல்லோல் கொள்ளப்படுகிறது. அழகான வளங்கள் உள்ள மாநிலம் அது. ஒரே மத வன்முறை, கலவரங்கள், பொழுதன்னைக்கு இதையே பேசி பேசி ஒரு இவ்வளவு பெரிய மாநிலம் இவன் பெரு ஆனா இவ்வளவு பெருமை பேசிக்கிறான். தமிழ்நாட்டுல கூட அவ்வளவு கின்னஸ் ரெக்கார்டு இல்ல. ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் விளக்கை ஏத்தி கின்னஸ் ரெக்கார்டு வச்சுக்கிறான். ஆனால் ஜிஎஸ்டி பங்கீட்டிலே நம்மளை விட அதிகமா வாங்குறான். கேட்டா என் மாநிலம் ஏழை மாநிலங்கிறான். அப்ப எங்க போச்சு உனக்கு புத்தி? தமிழ்நாடு வந்து கொடுக்கறத விட கம்மியா வாங்குறான், யூபி கொடுக்கறத விட அதிகமா வாங்குறான். கேட்டா என் மாநிலம் ஏழை மாநிலங்க. அப்புறம் எதுக்கு பெருமை அடிக்கிற? அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு உனக்கு கின்னஸ் சாதனை? இதே மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? உங்கள் மாநிலத்தை இப்படி வெறுப்புணர்வை காட்டி, மத துவேஷத்தை காட்டி, மத வெறுப்பை ஊட்டி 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 உங்களை இப்படித்தான் நான் ஏழ்மையாக்கி வச்சிருக்கான்னு சொல்றதுக்கு ஒரு தலைவன் வேணுமா இல்லையா? மதத்தை விடுங்கடா, தேசம் நாடு என்று உங்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு என்று முன்னேற்றத்தை பார்த்து வளருங்கடா என்று சொல்வதற்கு ஒரு தலைவன் வரணும்ல உள்ள. அப்படி வருவது ஒரு குற்றம் என்றால், அப்படி வருவது ஒரு தவறு என்றால், அதற்காக ஒரு வழக்கு என்றால் அந்த வழக்கையும் சிறையையும் சிலுவையும் முன்வந்து ஏற்பதற்கு காங்கிரஸ்காரர் ஒருவரும் தலைவர் rahul gandhi தலைமையில் தயாராக இருக்கிறோம் என்பதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். Every beginning has an end, every end has a beginning. You are you are officially marking the beginning of your end. மீண்டும் சொல்வேன், உங்களுடைய அழிவின் உங்களுடைய அழிவின் முடிவின் ஆரம்பம் அசாமிலே குறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். Mark my words. உங்கள் அழிவின் முடிவின் ஆரம்பம் அசாமிலிருந்து துவங்குகிறது. அசாமில ஸ்டார்ட் பண்ணீங்க. தலைவர் rahul gandhiயுடைய அந்த வாகனத்தை மறித்ததுதான் அரசியல் வாழ்க்கை வரலாற்றில் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்று மோடியையும் அமித்ஷாவையும் உணர வைப்போம் காங்கிரஸ்காரன். இது மட்டும் எழுதி வச்சுக்கோங்க, மார்க் my words. அதுவோ அது நீங்க செஞ்சது மிகப்பெரிய தப்பு. அமைதியா விட்டுருந்தா போயிருப்பான். இப்படித்தானப்பா காந்தியை தடுத்து ஆங்கிலேயன் தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய அந்த கட்டுப்பாட்டையும் இழந்தான். இப்படி rahul gandhiயை கை வச்சதுனால நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்தியாவையே ஒரே விஷயத்தை தினத்தந்தி பேப்பர் வாங்கி திறக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேப்பர்ல ராமர் கோயில், செகண்ட் பேப்பர்ல ராமர் கோயில், மூணாவது பேப்பர்லயும் ராமர் கோயில். தலைவர் rahul gandhi சட்டத்துக்கு புறம்பாக அநீதியாக தடுத்து நிறுத்தப்பட்டது கடைசி பக்கத்துக்கு இந்த பக்கம்.
ஆனால் அந்த செய்தியை இடம்பெற வேண்டும் என்றால் actually it deserves international significance, national significance. அது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அது கூட இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எம்மா எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கோம், இவன் வந்து பேப்பர்ல ஏறானே அப்படின்னு செய்தி ஆகுது. நீங்கள் சிரமப்பட்டு ஒன்றை செய்தி ஆக்குகிறீர்கள், அங்கு செய்தி ஆக வேண்டிய ஒரு விஷயத்தை செய்தி ஆக்காமல் தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அதுவும் அதே மீறி செய்தி ஆகுது அப்படின்னா இன்னும் நடக்க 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 என்ன ஆக போகுது, இன்னும் போக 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 என்ன ஆக போகுது? யூபியில் நுழைவார், யூபியில் மாற்றம் வரும், மக்கள் எழுச்சி வரும், மதவாதத்தை மிதிக்கின்ற மக்கள் கேள்வி கேட்பார்கள். யோகி ஆதித்யநாத் எவ்வளவு பெரிய காட்டாட்சி நடத்தக்கூடிய ஒரு இடம் அது. அரசே தீவிரவாதியாக மாறி, அரசே வன்முறை காடாக மாறி, சட்டமன்ற நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்றது உண்டு. நீங்க கேக்குறீங்க அந்த யூபி, அதனால யூபியை சொல்றேன். அப்படிப்பட்ட யூபியை தேசியத்தினுடைய ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய கவனிப்புக்கு கொண்டு வர வேண்டும். இப்படிலாம் இங்க அநியாயம் நடக்குது, யூபி மக்களை நீங்கள் எழுந்திரியுங்கள், விழித்தெழுங்கள், உங்களுக்கு நடக்கக்கூடிய அநீதியை பாருங்கள் என்று தலைவர் rahul gandhi சொல்ல வேண்டும். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் ஒவ்வொன்றிலும் தலைவர் rahul gandhi ஹிந்தி ஹாட்லேண்ட்ல, குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான வீழ்ச்சி, சரிவு, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, கலவரங்கள், பிரச்சனைகள். ஹரியானாலாம் நீங்க பாத்தீங்க இல்லையா, எக்கனாமிக்கல் பைக்காட்டுங்க, முஸ்லீம் கடைகள்ல வந்து உணவுப் பொருள் வாங்கக்கூடாது, இப்படிலாம் என்னங்க இதெல்லாம். அசாம்ல வந்து ஏன் ஏன் விலைவாசி அதிகமா இருக்குன்னா முஸ்லீம்கள் வந்து வெளிநாட்டுல உள்ள வராங்க, அதனால அவங்களாலதான் பொருள் வந்து அதிகமாயிருச்சுங்களா. உத்தரகாண்ட்ல என்னன்னா நாற்பத்தி ஒரு அப்பாவி தொழிலாளர்கள் உள்ள போறான், கோயில வந்து சரி அது ஒரு ட்ரெண்ட் பண்ணாரு, அது எப்படியாவது அரசியல் ஆதாயம் அடையணும்னு நினைச்சாரு மோடி, அது நடக்கல, கடவுளுக்கே பொறுக்கல, அதான் உண்மை. மாட்டிக்கிட்டாங்க. மாட்டினவங்களுக்கு வெறும் ஐம்பதாயிரங்க, மாட்டினவங்க குடும்பத்துக்கு வெறும் ஐம்பதாயிரம். அவங்களாம் வெறுப்பாயிட்டாங்க, இத்தனை நாள் உள்ள இருந்தாங்க, அரசுடைய ப்ராஜெக்ட் அது, அதுல மாட்டிட்டவங்களும் உள்ள இருந்தாங்க. அப்ப அதெல்லாம் ஒரு எஃபிஷியன்டா இவங்களுக்கு பார்க்க தெரியல. இவர்களுடைய அத்தனை பேருடைய தகுடுதாளங்களையும் வெளிச்சம் போட்டு அம்பலப்படுத்தி காட்டுவதற்கு தலைவர் rahul gandhi தயாராகிவிட்டார். bharat jodo nyay yatra இவர்களை தோலுரித்து காட்டும். bharat jodo nyay yatra அடுத்த சுதந்திர போராட்டத்திற்கு ஒட்டுமொத்த தேசபக்தர்கள், எங்களை போன்ற தேசத்தை நேசிக்கக்கூடிய தேசபக்தர்களை தயார்படுத்தும். bharat jodo nyay yatra மோடியினுடைய முடிவு காலத்தை குறிக்கும். bharat jodo nyay yatra இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கும். bharat jodo nyay yatra Congress ஐ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரியணை ஏற்றும். bharat jodo nyay yatra தலைவர் rahul gandhi யை பிரதமர் ஆக்கிய தீரும் என்பது மட்டும் உண்மை.
நன்றி, நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.